மகன்.
சிக், என்ன ஆவா நீங்க இந்த பீடி அடிச்சு அடிச்சு உடம்பு என்னத்துக்கு ஆகும்? இங்க இருமி இருமி ஏலாம். மோலா தூக்கிறீங்க, பீடியை தூக்கிறீங்க, பீடியை தூக்கிறீங்க. என்ன வழக்கம் உங்களுக்கு? எத்தனை நாள் ஆச்சு பீடி அடிக்கிறேன்? இந்த வீட்டுக்கு நீ வராதீங்க. இந்த பீடியால எவ்வளவு பிரச்சனை வரும்? என்ன இருமுறைங்க, ராகி ஃபுல்லா இருமுறை. அடிப்பேன். அவன் கடையடிய போய் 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 அவன் கடையடி வந்து ஒரு நாளைக்கு விளக்கஞ்சில தங்கிக்கணும்.
புள்ள, புள்ள பார்த்து.
என்னங்க?
கேட்டுட்டியா?
இந்த மாதிரி சொல்ற, அவனை சொல்ற சரிதானே. ஒரே இந்த பீடியை சப்பிட்டு சப்பி சப்பிட்டு வாரு, அவனுக்கு அந்த நாத்தம் பிடிக்குது இல்லை. நாளைக்கு இது சரி வருமா? பிள்ளைகளும் பெருசா போயிட்டு சின்ன வயசுல செஞ்சு இப்பயும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதை உருங்க இமில்ல. என்ன சப்ப சப்புறீங்க இந்த பீடியை? இந்த பீடியை விடுங்க. வேற நோய் தான் வருது. விடிய ராவைக்கும் பாலைக்கும் பக்கு பக்கு பக்குன்னு இருமி இருமி நோய் தான் வர போகுது. அவனை சொல்றது சரியானே. இப்ப எப்ப நீங்க விளங்க போகுது உங்களுக்கு? ஆறு கிழது வயசாகுது, இன்னும் விளங்கலண்டா? போங்க, போங்க.
ஊவெல்லாம் புத்தி சொல்ற அளவுக்கு நான் வந்துட்டேன் பாத்தீங்களா? ஊவெல்லாம் புத்தி சொல்ற அளவுக்கு நான் வந்துட்டேன். இந்த வாப்பா, இந்த பீடி இல்லாட்டி உங்களை எல்லாம் வளர்த்திருப்பேனா? இந்த பீடி தான், இந்த பீடியால தானே நான் செய்யற தொழிலெல்லாம் மறந்து இந்த பீடி அடிச்சுக்கிட்டு நான் செய்யற தொழிலை நீங்க பார்த்துட்டு போயிடலாம்.
உங்களோட நல்லதுக்கு தான் நாங்க சொல்றோம். நீங்க உங்களுக்கு விளங்குதும் இல்லை. நானும் சொல்லி சொல்லி ஏல என்னால. அதை உங்களோட பிள்ளைகள் சொல்லட்டு போடுவா, அது அவனையும் சொல்லிட்டானே. இப்ப என்ன செய்ய போறீங்கன்னு தெரியா? போங்க, எங்கடா போங்க. இந்த பீடி பலாய விடுங்க.
அங்கதான் நிம்மதி இல்லைன்னு வீட்டுக்கு வந்தா வீட்டுல நிம்மதி இல்லை. பீடி ஒன்று, பீடி ஒன்று குடிச்சது நான் தப்பாடாப்பா? ஒரு பீடி குடிச்சது தப்பா? ஒரு பீடி குடிச்சது இவ்வளவு தப்பா? இவ்வளவுக்கு இல்ல, உனக்கு இத்தனை வருஷம், 30, 40 வருஷம் உழைச்சி தந்திருக்கேன். இந்த புருஷன் இந்த பீடி குடிச்சு இந்த வேலைக்கு போய் அந்த கஷ்டம் தெரியாம இருக்கிறதுக்காக தான் ஒரு பீடியை குடிச்சேன். அது பெரிய தப்பா போச்சா? அவரு கதைக்காரு, நீ கதைக்காய்.
என்ன முணுமுணுத்து போற? உங்களோட நல்லதுக்கு சொன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்படிதான் சொத்தைய கிறுக்கி பிடிச்சி இதை செஞ்சு செஞ்சு தான் நிக்கிறேன் நீங்க. உங்களோட நல்லது தானே சொல்றேன். நாளைக்கு உங்களுக்கு ஏழா டைம்ல அவனுக்கு தானே பார்க்கணும். அவனுக்கு சொல்றது அது கேட்டு நடங்க. ஒரே இப்படி இப்படி செஞ்சு தெரியாங்க.
உங்களுக்கு எல்லாருக்கும் கட்டுறேன் மருந்து பாருங்க.
ஆ, கட்டுங்க, போங்க.
இன்றைக்கு வாரன்.
போங்க, போங்க.
மருந்து கட்டுறது.
A few moments later.
என்னவா என்ன பிளேண்டி எல்லாம் இந்த புதுசு அடிக்கீங்க? நான் என்ன ஊட்ட உங்களுக்கு ஏசினத்துல என்ன கோவமா? நான் ஒரு நல்லது தான் சின்னவாப்பா. இந்த புகைத்தல் அடிக்கிறதால உங்களுக்கு காலப்போக்கில் உங்களுக்கு தான் பிரச்சனை. ஒரு நல்லது தான் சின்ன. ஒரு காலம் பிளேண்டியை கையில தூக்கா நீங்க ஊட்ட குடிக்கா நீங்க இந்த கடையில குடிக்கீங்க, எனக்கு சந்தோஷமாயி. அந்த வீடியோ தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த பிளேண்டி அடிக்கிறது இதான் வாப்பா நல்லது, இதை செய்யுங்க.
இல்லை, நான் பீடி அடித்த இத்தனை பிள்ளைகளையும் வச்சுட்டு எப்படி இந்த கொண்டு போகிற உங்களை வளர்க்குற அந்த யோசனையில தான் அடிச்சிருப்பேன் ஒழிய நான் அடிக்கணும்னு அடிக்கலை. ஆனால் இதுக்கு பிறகு அதை நான் தொட்டா உங்களுக்கு நான் பிள்ளை இல்லை, உங்களுக்கு நான் பாப்பா இல்லை என்று நினச்சிக்கங்க.
இந்த வார்த்தையை தான் நான் காத்துக்கிறேன் பாப்பா. சரிங்க, பிளேண்டி அடிச்சிட்டு வாங்க.
நீங்கள் போங்க விட்டு நான் பா. பிள்ளைகள் கதைக்கிறதுல நியாயம் இருக்குது. இவ்வளவு காலமும் இந்த பீடி அடித்தோம், என்னை கச்சானெல்லாம். இப்போ அவனுக்கு புத்தி தெரிஞ்சதுக்கு பிறகு இதால நமக்கு நிறைய பிரச்சனை அமைஞ்சிக்கூடிய இதால தீர்வுகள் ஒன்றும் இல்லை. இது தேவையில்லை. இதை தூக்கி எறிஞ்சு போட்டு இதை இதுக்கு மருந்தாக எடுத்துக்கிட்டா அது காலப்போக்குல என்னையாவது சரியா? ஆமாம்.